தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையான ஒரு நாளை தேவன் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே நம்ம ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் சோர்ந்து போகாமல் மன உறுதியோடும் விசுவாசத்தோடும் தேவனை பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஒரு பாடலை பாடுவோம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நம் அருகில் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நமக்குள் வசிக்கிறார்.
ஆண்டவர் எங்கள் நடுவில், எங்கள் மத்தியில், எங்களுக்குள் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறதற்காக நன்றி. இந்த வேளையில எந்தெந்த பிள்ளைகள் ஆசீர்வாதம் இல்லையே, ஏக்கத்தோடு கூட ஒரு அற்புதம் இன்றைக்கு எனக்கு கர்த்தர் செய்யணும், என் குடும்பத்தில் இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், என் வியாதி படுக்கையிலிருந்து நான் எழும்பி நடந்து ஆண்டவருக்காக வாழணும், ஓடணும், வேலை செய்யணும், குடும்பத்தை போற்றணும், எனக்கு அப்படிப்பட்ட தேவைகள் மத்தியில் நான் இருக்கிறேன், என் குடும்பத்துக்காக நான் உழைப்பதற்கு எனக்கு பலனில்லை என்று சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் இந்த நாளிலே ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. கண்கள் திறக்கப்படட்டும், பலவீனங்கள் மாறட்டும், மன சஞ்சலங்கள் ஓடிப்போவதாக, பயங்களிலிருந்து பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, உபாகம புஸ்தகம் 24வது அதிகாரம் 1வது வசனத்தின் துவக்க வார்த்தையை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தை நம்ம பகுதியை நம்ம வாசிக்கும்போது தேவனுடைய ஜனங்களை சபிக்கும்படியாக, கூலிக்காக சபிக்கும்படியாக பிலேயாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசி முயற்சி செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இதற்கு முந்தின அதிகாரத்தை நீங்கள் முழுமையாக படித்து பார்த்தீங்கன்னா, பிலேயாம் கூலி பொருந்தி பாலாக் என்று சொல்லக்கூடிய மோவாபிய ராஜாவினிடத்தில் கூலி வாங்கி கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக சம்மதித்து அவன் ஒவ்வொரு இடமாக அவர்களை சபிக்கும்படியாக கடந்து போன போது அவனுடைய வாயிலிருந்து சாபத்திற்கு பதிலாக ஆசீர்வாதமான வார்த்தைகளையே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. இதனாலே அந்த பாலாக்கு ராஜா பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி மேலே மிகவும் கோபம் கொண்டான். நான் ஜனங்களை சபிக்கும்படியாக உன்னை அழைத்தால் நீ இந்த ஜனங்களை ஆசீர்வதிக்கிறாயே என்று சொல்லி அவனை அவன் கடிந்து கொள்ளுகிறான். ஆனால் பிலேயாமுக்கு ஒரு உண்மை புரிகிறது, இந்த ஜனங்கள் ஒரு நாளும் சபிக்கப்படுகிற ஜனங்கள் அல்ல, இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் என்று அறிந்து வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டானாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே வாழக்கூடிய நீங்களும் நானும் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இஸ்ரவேல் புதிய ஏற்பாட்டுக்குரிய இஸ்ரவேலாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள்.
இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தை அவர்கள் ஆட்டுக்குட்டியை அறுத்து அதனுடைய இரத்தத்தை நிலைக்கால்கள் மேலே பூசி அவங்க எல்லாரும் எப்படி அந்த இரத்தத்தினால் பாதுகாக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தை, இயேசுவனுடைய மரணத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் இயேசு கிறிஸ்துவ இரத்த கோட்டைக்குள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அப்படி பாதுகாப்பாக இருக்கிற மனுஷர்களை யாரும் சபிக்க முடியாது. உங்களுக்கு விரோதமாக சில மனிதர்கள் எழும்பி சாபமான வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எதிர்த்து பேசியிருக்கலாம். உங்கள் குடும்பத்தை சபிச்சிருவேன், உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக மாந்திரீகங்களை செஞ்சிருவேன், உங்களை அழிச்சிருவேனெல்லாம் சிலர் சவால் விட்டிருக்கலாம். ஆனால் அந்த சவாலுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு முந்தின அதிகாரம் 23 அதிகாரம் 23வது வசனம் சொல்லுகிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன மந்திரவாதம் செஞ்சாலும் பலிக்காதது போல உங்களுக்கும் எனக்கும் யார் சாபம் விட்டாலும், யார் நமக்கு விரோதமாக மாந்திரிகங்களை செஞ்சாலும் அது பலிக்காது. காரணம், தெய்வம் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆசீர்வதிப்பது தான் அவருக்கு பிரியமாக இருக்கிறது. காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று வேதம் சொல்லுகிறது. அது பலிக்காது. யாராவது சபிக்கிறாங்களா, சபிச்சுட்டு போட்டோம், நீங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று இயேசு நமக்கு போதிச்சிருக்கிறார் அல்லவா? அதனால் இந்த நாளில் நீங்கள் பயப்படாதீங்க. சபிச்சிருவாங்களோ, அல்லது என் மேலே சாபம் வந்துருமோ, என் மேலே ஏதாவது வந்துருமோ, பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க பிரியமாக இருக்கிறாரு. உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க பிரியமாக இருக்கு. உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க பிரியமாக இருக்கிறாரு. நீங்கள் செய்கிற வேலையை ஆசீர்வதிக்க, கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க தேவன் பிரியமாக இருக்கிறாரு. ஆனால் நீங்களும் நானும் தேவனுக்காக வாழ நம்மளை ஒப்பு கொடுக்கணும். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனை, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது என் கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த வார்த்தையின்படி இன்றைக்கு எங்களை ஆசீர்வதித்தருளும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்தருளும், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.